இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம யார்கிட்டனா வந்து ஒட்டகமானது ஊசியின் காதுல நுழைய முடியுமா அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? அது எப்படி சாத்தியம்? ஒட்டகம் எவ்வளவு பெருசு, அது போய் ஊசியினுடைய காதுல நுழைய முடியுமா? என்னப்பா இது கேள்வி அப்படின்னு தான் கேட்க முடியும். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதுல நுழைவது எளிதா இருக்கும் அப்படின்னு. என்னப்பா இதுல ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கே, ஒட்டகம் எவ்வளவு பெருசு, அது போய் ஊசியினுடைய சின்ன காதுல நுழையுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இதுக்கு பின்னணி ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, எருசலேம்ல மிகப்பெரிய கோட்டை சுவர் அலங்கம் இருக்கும். அந்த அலங்கத்துல ஒவ்வொரு வாசல்கள் காணப்படும். அதுதான் நம்ம நெகேமியால வாசிக்கிறோம். ஆட்டு வாசல், குப்பை மேட்டு வாசல், பள்ளத்தாக்கு வாசல், குதிரை வாசல், மீன் வாசல், இப்படின்னு பல வாசல்கள் இருக்கு. இப்போ இந்த எருசலேமை விட்டு வியாபாரிகள் பல தூர பிரயாணத்தை மேற்கொண்டுட்டு வரத்துக்குள்ள அந்த பெரிய கோட்டை சுவருடைய கதவு மூடப்பட்டுட்டு இருக்குமா. சோ இவங்க எல்லாரும் இப்ப எப்படி உள்ள வருவாங்க அப்படின்னு பார்த்தா, அங்க ஊசி வாசல்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஊசி வாசலுக்குள்ள இந்த மக்கள் உள்ள நுழைஞ்சு போயிடுறது ஈஸி. ஆனா இவங்க கூட கொண்டு போனாங்க பாத்தீங்களா ஒட்டகம், அந்த ஒட்டகத்தினுடைய திமிழ் அது உள்ள போறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த ஊசி வாசலுக்குள்ள அந்த ஒட்டகத்தை நுழைப்பாங்களாம். இதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில், அதாவது ஊசி போல இருக்கிற அந்த வழியா நுழையிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது போல நிறைய காரியங்கள் வேதாகமத்துல ஆராய்ந்து படிக்கிறதுக்கு இருக்கு. சோ நீங்களும் அதை நேசிங்க, வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.